Wow, good girl. சமூகத்தின் மத்தியில் என்னென்ன என் உலகத்தில் வந்து எல்லாருமே எதிர்கொள்றாங்கன்னா இறந்து போகும் மனிதம். பணக்காரன் வந்து ஏழையிட்ட போகும் வந்து செருக்கு கர்வம் அப்படியான ஒன்றை எதிர்பார்த்து மரியாதை இந்த கீழ்ப்படிவு எதுவுமே அவர்கிட்ட இருக்காது. பின்னும் எங்களை பற்றி பேரும் சொல்லி கதைக்கிறது எங்களோட நல்ல நல்ல குணங்கள் எங்களோட சுபாவங்களை தான். ஏஞ்சி குட்டி இங்கே இருக்கு பிள்ளை இந்த ஹிட் பார்த்தீங்களா? இது என்ன இது? Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்க, வீட்டை தான் நிற்கிறேன். வீட்டையும் வந்து இடத்துல நிற்கிறோமா? அதுக்கு முன்னாடி பக்கத்தில் நிற்கிறது எங்களோட மாணவி அக்ஷயா. அக்ஷயாவோட அன்புள்ளங்களை சந்திக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷம். என்ன நேற்றைய தினம் சுக்குக்குட்டிக்காக சொல்லும் போது அக்ஷயா வர இல்லை. அப்போ இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இதுதான் அக்ஷயாண்ட அம்மாக்காக கொடுத்தானாரு. அப்படி அதுக்கு முன்னாடி நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய திங்கட்கிழமை அக்ஷயா குட்டி வந்து நேசரி போயிட்டா. இப்போ நேசரி போயிட்டு வந்தோட இனிமாவுக்கு வந்து காய்ச்சல் தடிமைனால உண்மைக்குமே ஒரு நாலு அஞ்சு நாளுக்கிட்ட நேசரி போயிடல. இருந்தாலும் வந்து டெய்லி போகிற ஒரு பிள்ளை மாதிரி அவ்வளோ சந்தோஷத்தோட போயிட்டு அங்கேயெல்லாம் வடிவாக படிச்சுட்டு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தா டீச்சர். அப்போ அதை வந்து நாங்கள் ஒரு ஈவினிங் டைம் டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் டீ குடிக்கிறதுக்கு அப்புறமா கூட வந்து சொல்லி கொடுக்கலாமேன்னு சொன்னால் காலையில் தான் நான் கொண்டு போகணுண்டு. அவங்க இந்த இன்ட்ரெஸ்ட்டை பாருங்க. நான் கிச்சனுக்கு இருந்தேன். கிச்சனுக்கு இருக்க அம்மாவே இங்கே இருக்கக்கூடாதுன்னு தெரியுமேன்னு சொன்னால் அம்மி பாப்பாடு பிஸின்னு சொல்லி அப்போ கிச்சனுக்கு இருக்க வேம்மா எனக்கு ஹோம்ஒர்க் தந்தது சொல்லித்தாய் வந்து கேட்டுக்கோ. நான் அப்புறம் சோறு காய்ச்சிட்டு இருக்கேன். நான் சொன்ன பிள்ளை இப்போ தானே வந்தது பெரியம்மா பின்னேரம் சொல்லித்தாரன்னு சொல்ல. அதுக்கு முன்னாடி தனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் கொஞ்சம் வந்து செய்து வச்சிருக்கிறா. அப்புறம் நான் சொன்னேன் ஓகே பெரியம்மா செய்தாரன்னு சொல்ல அப்போ வந்திருக்கிறேன். இப்போ இன்றைய தினம் வந்து எங்கள் நேஞ்சு குட்டிக்கு ஹோம்ஒர்க்குன்னு சொல்லி நான் சொன்னேன்னா பெரியம்மா சொல்லித்தராம நீ இவ்வளோ செய்தின்னு சொன்னால் இன்றைக்கு ஆளுக்கு ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறோம். அது வந்து எங்கள் நேஞ்சு குட்டிக்குன்னு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கு நாங்கள் வேண்டி கொடுத்தெல்லாம் சாப்பிட்றவா. அப்போ இப்போ சொன்ன உடனே இப்போ எனக்கு கிஃப்ட்டும் கிடைக்கணுன்னே தானே வந்து எல்லாம் செய்ய போறேன்னு சொல்லி அவள் வந்துட்டா. வந்து இந்த மென்ன எல்லாம் படிச்சிங்க பிள்ளை? ஆ
ஆமா.
ஆவண்ணாவே படிச்சிங்க? ஆனா படிக்கலையே. ஆனா அழுத்தை சுற்றி வட்டம் விட வந்து போட்டிருக்கேன்னு இதெல்லாம் வேறு கீறி வட்டம் போட எல்லாம் எழுதி தந்தது.
டீச்சர் வச்சு
டீச்சர் வட்டம் போட்டுட்டு பேனை எழுதி இருக்கிறா. அப்போ ஆனா அழுத்தை சுற்றி வட்டம் விடுவோன்னா நீங்கள் வட்டமிட்டது. இந்த வட்டத்துக்கு என்னென்ன எழுத்து இருக்கு?
ஆனா
ஆனா ஈனாவோ ஆவன்னாம் இருக்கு. அப்போ இதில் சொன்னது ஆனாவை சுற்றி தான் வட்டமிட சொல்லி. அப்போ இஞ்சமா கூட்டிகிட்டு இருக்கேன்னு அப்போ அதுங்க நிறைய சரியெல்லாம் வேண்டி இருக்கிறா. அப்போ கட்டிக்கார பிள்ளை. அப்போ இந்த நம்ம ஹோம்ஒர்க்காக என்ன கொடுத்தேன்னு பாருங்க, இணைப்போம்னு சொல்லிட்டீங்க. இதைத்தான் இப்போ ஹோம்ஒர்க்காக கொடுத்துருக்குது. அப்போ இங்கே அக்ஷயா குட்டி அப்படியே பாப்போம் செய்கிறான்னு பார்ப்போம். ஏன்னா இணைப்போம்னு இருக்குது. இதில் என்னென்ன இப்படி இணைப்போம்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் ஆனா ஆவன்னா ஈனா ஈயன்னா ஊனா ஊன்னா ஏனான்னு இருக்குது. சரி, இந்த லைனில் அதே மாதிரி இங்கே அலைய மூணா ஏனா ஆனா ஆவன்னா ஈயன்னா ஈனா ஊன்னான்னு இருக்குது. அப்போ இதில் என்னென்னு நினைக்கணும்னா ஒத்த எழுத்துக்களை நினைப்போம். ஆனாவோட ஆனா நினைக்கணும், ஈயன்னாவோட ஈயன்னா, ஊனாவோட ஊனா, அப்படி. சரியோ? ஆ பார்ப்போம். ம் அடுத்தது ஆ சரி மோடியா குட் கேர்ள். ஆ இது என்ன எழுத்து? ஏ எங்கே கொண்டு போறீங்க? ஊவன்னாக்கு நேரம் ஏனாவோட ஊவன்னாவோ அவங்க ஏனாவோட ஏனா. அடுத்தது ஆ ஈயன்னா ஈயன்னாவோடங்க அது என்னாச்சு? அது ஆவன்னா அவன்னாவோட ஊனா ஊனாவோட ஊவன்னா ஊவன்னாவோட எங்கே ஊவன்னா இருக்கு? ஆ கெட்டிக்காரி. இங்கே ஒன்று மிஸ் ஆயிட்டு ஈனா இருக்கம்மா. பாப்போம் மீனாவோட குட் கேர்ள். அப்புறம் என்ன பார்த்தீங்களோ? ஓகே, எங்கள் அக்ஷயா குட்டி எல்லாமே சூப்பராக செய்துட்டா. இந்த வீடியோ வந்து அக்ஷயா குட்டின்னு டீச்சரும் பார்த்தா நினைப்பா. ஆ பார்த்தீங்களா உண்மையா அக்ஷயாவை வீட்டை வடிவா ஹோம்ஒர்க் தானே செய்திருக்கேன்னு சொல்லி. ஏன்னா ஆ பார்த்தீங்களே அம்மாவோ யாருமே சொல்லி கொடுக்காம அக்ஷயா தான் செய்திருக்கேன்னு சொல்லி. அப்போ சமத்து குட்டி ஏன்னா நாளைக்கும் இப்படி வந்து ஹோம்ஒர்க் தந்தால் அதிலே செய்யணும் என்ன. அப்போ அக்ஷயா அந்த டைம் வந்து நான் சொன்னேன் எல்லாமே இதில் எத்தனை தந்திருக்கு? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு எழுத்துக்களையும் வந்து சரியாக இணைச்ச நாடி. அப்போ அக்ஷயா குட்டிக்கு பெரியம்மா இப்போ என்ன தருது? ஆ நான் என்ன சொன்ன கிஃப்ட் தாரேன்னு சொல்லி தான் இப்போ இதில் வந்தேனே. பாருங்க, இதான் நான் வாண்ட குட்டி பேக். ஆளுக்கு ஏற்ற மாதிரி தான் பேக்கு. எதுக்கு இவ்வளோ டிஃபன் பாக்ஸ் வைக்கிறது? இதுக்கு தான் வைக்கிறதுன்னு எல்லாமே பாருங்க. அதாவது வந்து நேசரிக்காக கொண்டு போகிறது இந்த ஒரு கொப்பி, அப்படியே வந்து இதுக்குள்ள ஒரு குட்டி சாப்பாடு டிஷ்ஷும் வைப்பா, ஒரு பென்சில், ஒரு ரேசர். என்ன இவ்வளோ தானே. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் இது வந்து நேசரி கொப்பி தான் அழிக்கலாம். இப்போ நீங்கள் ஆனா உண்ணாம இருக்க பெரியம்மா எழுதி காட்டுங்க. பெரிய ஆனாவாக எழுதணும். Wow good girl. இது ஆனா சரியா? பார்த்தீங்களா என்ன நீட்டாக எழுதுறாண்டு. அவன் என்ன எழுதுங்க, கொஞ்சம் தள்ளி எழுதுங்க.
அப்புறம் நான் அவன் நான் வடிவா எழுதுறான். ஈனா எழுதுங்க. ஆமா, ஈனா தான் இன்னும் வடிவையா இருக்கிறது. ஆனா அவனாலும் விட ஈனா எழுதுதான் வடிவையா இருக்கு. ஆனா அக்ஷயா வந்து பென்சில் பிடிக்கிற விதம் வந்து சத்து கோணம். அது இப்படி அப்படிக்குங்க, கொஞ்சம் உறுதியா பிடிக்கணும் பென்சில். என்ன பாருங்க, இப்படி இப்படிங்க கொஞ்சம் உறுதியா பிடிச்சாதான் பிள்ளைங்க இந்த குட்டி விரலுக்கால பென்சில் விழாது. என்ன இதுக்கு தான் சொல்ற, எல்லா சாப்பாடும் சாப்பிடணும் வேண்டாம், அப்பதான் ஸ்ட்ராங்கா பென்சில் பிடிக்கலாம். சரியோ? என்ன இப்படி அதை குத்த போறோமா? எழுத போறோம். ஈ என்ன எழுத போறோம்? ஈ என்ன எழுதுங்க? பிஞ்சு பிஞ்சு விரலால பெரிய பெரிய பென்சிலை பிடிச்சு சொத்தி சொத்தியா ஈ என்ன எழுதுறா? ஆ, ஏ எழுதுறா. இது எங்கோட நேசரில் ஈ என்ன? அப்ப அதை நான் கேட்காதெல்லாம் அவன் எழுதுறா. ஏ எழுதுறா. பி எழுதுங்க. அப்ப இங்கிலீஷ்ல கட்டிக்காரி போல இருக்குன்னு ஒன் டூ த்ரீ சொல்லி காட்டுங்க.
One,
வடிவ வடிவா ஒன் டூ த்ரீ சொன்னா பெரியம்மா பிள்ளைய பிடிச்சா ஹிப் தான் தர போறேன்னு. சரியோ? நீட்டா சொன்னா மட்டும்தான் வடிவா தருவேன். எனக்கு ஒன் டூ த்ரீ சொல்லி காட்டுங்க. ஸ்டெடியா இருந்து மாணவி வடிவா சொல்லணும். என்னங்க பிள்ளைய மாதிரி இன்னும் நிறைய குட்டிஸ் எல்லாம் இருந்து பார்ப்பினும். இப்போ அக்ஷயா வைக்கப்படாம வடிவா ஒன் டூ த்ரீ சொன்னாதான் பார்த்துட்டு எல்லாரும் சொல்லிவிடேன். சரியா? இங்கே பாருங்க, ஈ என்ன அப்படி சூப்பர் எழுதிட்டாண்டு இங்கே. ஆஹா, ம், இதில் ஒரு கொம்பு வேற ஒன்றும் இப்படி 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 நீட்டுங்க. இப்படி ஆ இப்படி நீட்டுனா சரி சரி ஓகே. அவள் எல்லாம் எழுதுவா. அங்கடா அக்ஷயா குட்டி ஆனாவில இருந்து ஒவ்வொன்றா வரைக்கும் வடிவா எழுதுவேன். சரி, இப்போ ஒன் டூ த்ரீ சொல்லி காட்டுங்க.
one, two, three, four, five, six,
five six அங்கால
seven, eight, nine, ten.
Ten. அது வடிவா சொல்லிக்கலாமே, கெட்டிக்காரி ஏன்னா. ஓகே, அப்போ இப்போ நான் பெரிய மாப்பிள்ளைக்கு என்ன கிஃப்ட் தர போகிறேன் தெரியாதானே?
Ready.
ஆனால் அது ஏஞ்சுமாக்கு விருப்பமானதான். காட்டுட்டா ஏஞ்சி குட்டி இங்கே இருக்கு பிள்ளை இந்த கிஃப்ட் பார்த்தீங்களா? இது என்ன இது?
Three,
இதோ ஆ அவ இப்போ ஜோக் பண்ணுறா நல்லா. இது வந்து லோலிபாப் இல்லை குட்டீஸ் தானே. இது எங்களை தெரியுமா அந்த லோலிபாப்ஸ்? பாருங்க, ஸ்ட்ராபெரி லோலிபாப்ஸ். இது வந்து அவங்களோட ஐயா மாமா, அதாவது வந்து கிருஷ்ணா மாமா. ஏன்னா அவங்களுக்கு வரும்போது லண்டனில் இருக்கானோட ஆன்ட்டி வந்து கிருஷ்ணா மாமா குட்டி அணைச்சி தான் கொண்டு வந்து கொடுத்தது. அப்போ கிருஷ்ணா மாமா என்ன செய்யிருக்கேன், அந்த ஏஞ்சி குட்டி கிட்ட கொடுத்தேன்னு சொன்னால் எல்லா குட்டீஸ் எல்லாம் முடிவா விரும்பி சாப்பிடட்டுமென்று சொல்லி. ஏன்னா அப்போ முதல் முதலாக வந்து ஏஞ்சி குட்டி தான் இதை ஓப்பன் பண்ண போகிற. பாருங்க, அப்படியே புதுசாக இருக்குது. வந்து இனிமேல் அனுசுயாக்கான குட்டீஸ் மாதிரி எல்லாருக்குமே வந்து நான் ஏஞ்சி குட்டிகிட்ட கொடுத்துருவேன். ஏன்னு சொன்னால் அவங்க நான் வடிவா ஹோம்ஒர்க் பண்ணவா, அப்போ நான் ஏஞ்சி குட்டிகிட்ட கொடுக்கணாடி அவங்க தான் எல்லா குட்டீஸுக்குமே எடுத்து கொடுப்பாங்க. இப்போ கூட எங்கள் பார்ப்போம்.
ம் என்னென்ன இதை ஓப்பன் பண்ண போகிறீங்க? ஆ இதெல்லாம் கொஞ்சங்க டோங் பென்சில் அளவு குத்து. எப்படி அது ஏஞ்சுமா? ஆ ஸ்ட்ராபெரி லாலிபாப்ஸ் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஏஞ்சுமா உண்டு நான் உண்டு சாப்பிடுவேன். என்ன லாலிபாப்ஸ் பிடிக்கும்?
Orange
orange லாலிபாப்ஸோ? ஸ்ட்ராபெரி பிடிக்காதா?
Strawberry orange.
Strawberry முறைஞ்சுமோ? இதுக்குள்ள உள்ள ஒரு பாவுக்கம் இருக்குமேல, அதானே என் குடிக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். அதிகமாக சொன்னால் அதெல்லாம் அங்கே அடிச்சு துப்பி போட்டு அந்த பாவுக்கத்தை மட்டும் சாப்பிடு இப்போ சாப்பிடுங்க. இதை அப்படியே பெரிய மாமண்டு சாப்பிடட்டு. ஆ ம் என்ன இருக்கும்? சாப்பிடு சாப்பிடு. அப்படியா பெரியம்மா முடிச்சிட்டேன். அப்படி என்ன செய்யுது? ம் நல்ல டேஸ்டா, நல்ல டேஸ்ட், நல்லா இருக்குல்ல? அப்போ என்ன செய்யுது? ஏஞ்சுமா வச்சு வச்சு சாப்பிட புரியலடா. அஸ்டினுக்கு அப்புறம் யாருக்கு ஆத்திக்குட்டிக்கு லிதியாமாக்கு மோனிகா எல்லாருக்கும் கொடுப்பியா? ம் எஞ்சு குட்டி கொடுக்குமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இந்த அக்ஷயா குட்டிக்கு திடீரென அவங்க அப்பா குட்டி கேட்டுக்க வந்து ஒரு கோன் அடிக்க இடையிலேயே ஓடிட்டுது. என்னுடைய பெரியம்மா வேண்டாம் கதையும் வேண்டான்னு சொல்லிட்டு அப்பா குடி இந்த பைக்கிட்ட சத்தம் கேட்க ஓடிட்டேன்னு சொன்னால் காலையில் வந்து அவள் நிறைய டைமாக அவங்க அப்பா பார்க்கல. அப்போ அதனாடி என்ன சொல்லிட்டு நேசரிக்கும் போது அவங்க அப்பா வெளியில் போனாடி அதோட தான் போனவர். அதனாடி சத்தம் கேட்டோன்னா அவள் ஓடிட்டா. ஆகவே தான் உண்மைக்குமே பா நீங்களே பார்த்துருப்பீங்க என்ன எஞ்சம்மா குடி எப்படி ஹோம்ஒர்க் செய்திருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் எழுதுனது. உண்மைக்குமே வந்து அவன்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது. ஆனால் இதெல்லாம் தாண்டி சரியான ஒர்க்கு. அப்போ அதனாடி தான் சில சிலது வந்து வீடியோவில் உங்களுக்கு காண்பிக்கல செஞ்சு சொல்கிற குட்டீஸா வந்து இப்போ நேசரி போயிட்டாங்க. பெரியாக்களை வந்து ஹோம்ஒர்க் செய்து கொடுக்காட்டாங்க. நீங்கள் அதை வந்து சொல்லலாம், மாலை நேரம் ஆயிட்டு செய்யுங்கன்னு சொல்லி அவங்க அவங்களுக்குரியதான். ஆனால் வந்து சின்ன ஆக்களா வந்து நேசரி விட்டு வரும்போது அவங்கள்ட்ட பாருங்க, ஒரு சில இடத்துல வந்து பெற்றோர்கிட்ட ஊக்கம் இருக்கும், பிள்ளைகள்கிட்ட ஊக்கம் இருக்காது. அப்போ இந்த வகையில வந்து பிள்ளைகளா இன்னும் ஆர்வம் கொண்டு ஹோம்ஒர்க் செய்ய போறேன்னு அப்படி ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நல்ல ஒரு ஆற்றலாக படிக்கிற விஷயத்துல இருந்தா கண்டிப்பா நாங்கள் அவர்களை நாங்கள் வந்து ஊக்குவிப்போமா இருந்தால் வந்து மென்மேலும் நல்ல ஒரு வளரக்கூடிய மாதிரி அந்த துறையில விருத்தி அடையக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஏஞ்சுமா குட்டி வந்து வெளியில போனாடி சிறுகதை சொல்ல முடியாது. அதே நேரம் வந்து இந்நாட்களில் வந்து நாங்கள் எதிர்கொள்றதான ஒரு பிரச்சனை மத்தியில் இருந்தானே, உறவுகள் மத்தியில் இருந்தானே, சமூகத்தின் மத்தியில் இருந்தானே, என் உலகத்தில் வந்து எல்லாருமே எதிர்கொள்றதான இறந்து போகும் மனிதம். வந்து இப்போ நான் குட்டிமா பக்கத்தில் எல்லா நாடி ஒரு பொதுவான ஒரு விடயத்தை தான் இன்றைய தினம் நான் உங்களோட பேச இருக்கிறேன். உண்மைக்குமே வந்து மனிதத்துவம் வந்து கண்டிப்பாக இந்த நாட்களில் இறந்து கொண்டு போகுது. காரணம் என்னன்னு சொன்னால், மனிதனை வந்து மனித பண்பு இல்லாமல் நடக்கிற காரணமாக, மனித நேயமே இல்லாமல் ஒவ்வொரு அதாவது வந்து பணம், பதவி, இந்த பட்டம் இப்படியானவர்களுக்கு எல்லாமே ஒரு மனுஷன் அடிமை மோகம், அந்த ஒரு சுய விருப்பத்துக்கு நாடி மனுஷன் உள்ள பண்புகள் எல்லாத்தையுமே அழிந்து கொண்டு போயிருக்குது. அது வந்து உண்மைக்குமே எல்லாருக்குமே ஒரு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த விஷயமா இருக்குது. பாருங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இறப்பினும் ஒரு மனுஷன் வாழ வேணும்னு சொல்றாங்க. அந்த அர்த்தம் என்னன்னு சொன்னா, அவர் இந்த பூமியில வந்து இருக்கும்போதுதான், அதாவது வந்து நாங்கள் எவ்வளோ வேணுமென்றாலும் இந்த சொத்து பத்து பணம் அவை எல்லாத்தையும் வந்து சேர்த்து வைத்தாலும் இறந்து போகும்போது எங்கள்ட ஒரு இறப்பினும் எங்களை பற்றி பேர் சொல்லி கதைக்கிறது எங்களுடைய நல்ல நல்ல குணங்கள், எங்களோட சுபாவங்களை தான் யாருமே நினைக்கிறது. ஆனால் இந்த நாட்களில் வந்து அது எல்லாமே அழிந்து போகுது. உறவுகளுக்கு இடையிலானது வகையாக இருக்கலாம். அதாவது வந்து என்ன சொல்றது, உண்மைத்துவமான ஒரு அன்பு, மனிதநேய பண்பு எதுவுமே இந்த நாள் இந்த காலகட்ட சமுதாயத்தில் எல்லாமே அழிந்து கொண்டு போய், அதாவது மனுஷனால மனிதனுக்கு படைக்கப்பட்டதான பொருட்களில் உள்ள மோகம், அதாவது பணமாக இருக்கலாம் அல்லது இலத்திரனிய பொருட்களாக இருக்கலாம், ஆடம்பர வாழ்க்கை, இவைகளில் எல்லாத்தையுமே அதிக அதிக அளவான ஒரு மோகத்தை கொண்ட நாடி வந்து எல்லாமே அற்று போய் கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஒரு விஷயத்தை, அதாவது வந்து நாட்களில் நாங்கள் கூட உண்மையாக எதிர்கொள்றதான ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இன்றைய தினம் கதைக்க முன் வந்தேன். இருந்தாலும் வந்து அதை பற்றி விரிவாக கதைக்கும்போது நிறைய விஷயங்கள், அதாவது வந்து நிறைய நிறைய விஷயங்கள் கதைத்து கொண்டே போகலாம். ஸோ அப்போ ஆகவே வந்து நான் இதன் மூலம் என்ன தெரியப்படுத்துறேன்னு சொன்னால், மனிதன மனிதன் மனிதத்துவத்துக்குரிய இயல்பு உடையவனாகத்தான் அவனை கொண்டு பார்த்து நாங்கள் கணிச்சு வாழ்றது. அதாவது வந்து அவர்கிட்ட உள்ள பணமோ பட்டம் பதவி அதனால இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணமாக நான் இப்போ என்ன ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன்னு சொன்னால், ஏழையாரு பணக்காரனாரு ரெண்டு பேருமே மனுஷன், ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல ஒரு குண இயல்பு இருக்கும். பணக்காரன் வந்து ஏழையிட்ட போய் வந்து செருக்கு கர்வம் அப்படியான ஒன்றை எதிர்பார்த்து வந்து ஒரு சாதாரண அன்பு செலுத்த மாட்டான், மரியாதை இந்த கீழ்ப்படிவு எதுவுமே அவர்கிட்ட இருக்காது. ஆனால் அவர் வந்து சாதாரணமான ஒரு மனுஷன்ட்ட ஒரு ஏழையிட்ட இவ்வளோத்தையும் எதிர்பார்ப்பார். ஏழையானவன் வந்து எதற்காக தங்களை மதிப்போம்னு சொன்னால், என்னிட்ட சாதாரணமாக இப்போ என்ன சொல்ற அன்பு இல்லை, மரியாதை இல்லை, இப்படி இல்லாட்டாலும் என்னிட்ட பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, அது இருக்க அவரை வச்சு மதிக்கணும். ஆனால் அப்படியான இளைஞர்கள் மத்தியில் இப்படியான ஒரு நினைவுகள் இருக்கக்கூடாதுன்றதான் சொல்றேன். என்னன்னு சொன்னால், அந்த எப்பவுமே வந்து ஒரு மனுஷனை அளக்கிறது வந்து அவருடைய அன்பு சொல்லுவாங்கன்னு, பணத்துல வந்து கோடீஸ்வரியா இல்லாட்டாலும் குணத்துல கோடீஸ்வரியா இருக்கணும்னு சொல்லி உண்மையே அதுதான் வந்து எப்பவுமே வந்து சால சிறந்தது அதுதான். இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பணம், அதாவது வந்து பணம் பட்டம் இவை எல்லாம் இப்படி செல்வாக்கள் அதிகமா இருக்கிறனால வந்து உண்மைக்குமே என்ன சொல்றது, மரியாதை, கீழ்ப்படிவு, அப்புறம் அந்த உண்மையான அன்பு, இது எதுவுமே இந்த இப்போ இனி வருங்க இப்போ தான் இல்லை இனி வரும் காலங்களில் எல்லாமே அற்று போய் கொண்டு இருக்கிறது. இதே நான் இந்த நேரத்துல இருந்து நான் சொல்றேன்னு சொன்னேன், இந்நாட்களில் வந்து நாங்கள் கூட இப்படியான ஒரு விஷயங்களை வந்து எதிர்கொள்கிறோம். ஆகவே வந்து ஒரு மனசுக்கு ஒரு கசப்பான விஷயங்களா தெரியும்னு சொன்னா, நாங்கள் எப்பவுமே இப்போ இப்படியா இருக்கலாம், இல்லாட்ட வருங்காலத்தில் கொடு சரியா இருந்தா இருந்தாலும் சரி, மனிதனுடைய சுபாவம் எங்களை விட்டு எங்களான அந்த அன்போ இரக்கமோ கீழ்ப்படிவு மற்றவங்களுக்கு மரியாதை செலுத்துகிற பண்பு இவை எதுவுமே எடுக்கப்படாத ஒரு விஷயங்களாக இருந்தால் உண்மைக்குமே வந்து அந்த மனுஷன் இறப்பினும் வாழ்வான் என்று சொல்லுவாங்க. அப்படி தாண்டி வாழலாம். ஆனால் ஒரு பட்டம் பதவி உடையவராக இருந்து நாளைக்கு ஒரு சமூகத்தின் மக்கள், ஒரு குடும்ப உறவினர்கள் இவைகளுக்கு மத்தியிலெல்லாம் ஒரு கசப்பான உணர்வோடையவர்களாக இருந்தான்னு சொன்னால் அவருடைய அவர் இந்த உலகத்துல வாழ்ற காலம் மட்டும் அவர் அந்த செல்வந்தத்தால் அனுபவிக்கலாம் ஒழிய மற்றும்படி எதுவுமே ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கையாக தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு எப்பவுமே ஒரு மனுஷனை வந்து கணிக்கிறதுக்கு எப்பவுமே இயல்பானதுன்னு சொன்னால் அவர்கிட்ட உள்ள குணங்கள் தான். ஆகவே தான் நீங்கள் செல்வந்தராக இருந்தாலும் பாருங்க, ஒரு ஏழையாக இருந்தும் வந்து பெரிய பெரிய மேதையான ஆக்கள் மனசுல கூட இடம் பிடிச்சிருப்பார். காரணம் அவற்றை அன்பு, பண்பு, கீழ்ப்படிவு இவைகள் இருந்தா உண்மையே இல்லாட்ட மனசுலேயும் இடம் பிடிக்கலாம். பெரிய ஒரு செல்வந்தனாக இருந்தும் செருக்கு ஆணவம், கர்வம், அதாவது கீழ்ப்படியாம ஒரு மற்றவருக்கு மரியாதை செலுத்தாம இவைகளாக இருந்தால் அதாவது உண்மைக்குமே இப்படியான குணங்கள் வந்து இந்த செல்வந்தட்ட இல்லாமல் இருந்தால் அவர் எப்பவுமே எங்க மனசுல இடம் பிடிக்காதவராக ஏனோ தானோன்ற ஒரு உறவில தான் இருப்பார். நாட்கள்ல அதுதான் நடக்குது. அண்மை காலத்திலோட நான் இப்படியான ஒரு சம்பவங்களை எதிர்கொண்ட நாடு தான் இன்றைய தினம் கூட உங்களோடையும் பகிர்ந்து கொள்வேன். உண்மைக்குமே இது ஒரு ஒரு வார்த்தையாக எடுத்துக்கொள்ளாமல் யாரெல்லாம் இதுக்கு முகம் கொடுத்தீங்களா இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு என்ன சொல்றது நல்ல ஒரு விஷயமாக அனுபவமாக எடுத்துக்கொண்டு நாங்கள் வாழலாம் என்று சொல்லிக்கொண்டா இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.